இன்னைக்கு நம்ம சைவ ஈரல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்பை மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஊறின பாசிப்பருப்பை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக சீரகம், மிளகு, உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச இந்த மாவை இட்லி தட்டில் ஊற்றி இட்லி பானையில் பத்து நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சி இலை, பெருஞ்சீரகம், கல்பாசி, ஜாவத்திரி போட்டுக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை பாதி அளவு போல வதக்கிக்கலாம். பாதி அளவு வெங்காயம் வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிற ரெண்டு தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற ஈரலை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கேற்ற மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடைசியாக கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு இறக்கணும்னா நம்மளுடைய சூப்பரான சைவ ஈரல் ரெடி. இந்த சைவ ஈரல் உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக தேங்காவும் கசகசாவும் அரைச்சி ஊற்றிக்கோங்க. அப்போ நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் இந்த டேஸ்ட் பிடிக்கும். இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரம் லச்சு வ்லாக்ஸ்.